எங்கப்பா ஆளுங்களையே காணோம். யாருப்பா இருக்கா? ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க. சத்தம் கேட்குதான்னு சொல்லுங்கள். ம், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டு நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளி வரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டார். எனக்கு என்ன பிளாக் பண்ணாமல் எனக்கு நீ ஆன்சர் பண்ணணும். அவன் பிளாக்கே பண்ணலையே, அப்போ அப்புறம் எப்படி இது வருது? நான் எங்கே போட்டேன்? புதுசாக பிரச்சனையெல்லாம் கலப்ப வேண்டாம். பேச பிடிக்கலன்னா விட்டுறணும் தீபா. சும்மா தேவையில்லாமல் பழசெல்லாம் நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த காலகட்டங்களில் தேசநேசன் பல ஐடிகள் இருக்குது. அவங்கள நான் பற்றி பேசணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. அவங்க அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் எதுக்கு நான் அவங்கள பற்றி அவங்க குழந்தைய பற்றி நான் பேசணும்? அவசியமே கிடையாது. அவங்க சொன்னாங்களா? அந்த நேரத்தில் தேசநேசன்னு ஏகப்பட்ட ஐடி இருந்துச்சு. அது எப்போன்னு கூட தெரியல. நான் அவங்க அவங்களுக்கு வந்து நான் ஒரு என்ன உடம்பு சரியில்லாத நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவங்க பிறந்த நாளை ஏதோ ஒரு விசேஷத்துக்கு நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இல்லை என்கிட்ட பொறுப்பு இருக்குது எல்லாத்துக்கும். இருந்தால் இருந்தால் இருக்கட்டும், இருந்தால் இருக்கட்டும், அதனால் என்ன இருக்குது? அப்படின்னா அவங்க ஏதாவது என்னை பேசியிருப்பாங்க, நான் பதிலுக்கு பேசியிருப்பேன். சும்மா போய் அவங்க அஞ்சு வயசு குழந்தைக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட் போடணுங்கிற அவசியம் எனக்கு தேவையே கிடையாது. சும்மா போன பிரச்சனையெல்லாம் இங்கே கிளப்பிட்டு இருக்காத தீபா, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகேவா? உனக்கு வர பிடிக்கலைன்னா விட்டுறணும், அவ்வளோதான். சும்மா வந்து தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நான் அதுதான் சொல்லுவேன்.
உங்கள் கற்பனைக்கெல்லாம் இங்கே நான் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. உங்களோட கற்பனைக்கெல்லாம் நான் இங்கே பதில் சொல்லவே முடியாது. ஒரு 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 இடத்துல ஒரு live ல போய் ஒரு கமெண்ட்டை போட முடியல, ஆ போட்டால் தப்பு, ஒரு சிபி போட்டால் தப்பு, சிரித்தா தப்பு, அழுதா தப்பு, ஆ இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? நான் அப்புறம் எதுக்கு யூடியூப் வச்சுருக்கேன்? உங்களால் என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணுங்க, போங்க. அவங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்குறா இருந்தா அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இப்போ வந்துட்டு இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தால் நானும் பண்ண முடியாது. தீபா, நான் இப்பவும் சொல்கிறேன், உனக்கு பிடிக்கலைன்னா விட்டு போயிடணும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இங்கே உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாலும் என்னால் முடியாது, நான் பதில் சொல்லலாம் என்னால் முடியாது. வாங்க, வணக்கம் உழைப்பம்மா. இப்போ கூட வந்து தப்பாக தான் கமெண்ட்டு போடுறேன். ஒன்று நான் பிளாக் பண்ணி வச்சுருந்தா எப்படி இவ்வளோ கமெண்ட்டு போட முடியும் உன்னால்? அப்போது அது இதெல்லாம் உன்னோட தேவையில்லாத சிந்தனைகள் தானே. ஆ வந்தோன்னே போடுறேன், பிளாக் பண்ணி வச்சுருக்கேன்னு. பிளாக் பண்ணியிருந்தால் எப்படி இத்தனை கமெண்ட் எனக்கு போட முடியும்? அப்போ நீ போய் தானே சொல்லிகிட்டு இருக்க. ஆ ஏன் அதே ரஞ்சனியாக்கு உன்னை காப்பாற்றணும்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க தெரியுமா, ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். நான் அவ்வளோ கெட்டவனாக இருந்தால் எனக்கு அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்களா? ஆ ஃபோன் பண்ணி நான் உனக்கு உன்னைய காப்பாற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆ மூணு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மூணு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எந்த ஏரியா அவங்க எந்த ஏரியான்னு எனக்கு தெரியும், ஆனால் அவங்களன்னு எனக்கு தெரியாது. மூணு மணிக்கு எனக்கு வெளிநாட்டிலேருந்து கால், எப்படியாவது தீபாவை காப்பாற்றுங்க, யார்ட்டா சொல்லி காப்பாற்றுங்க அப்படின்னு. ஆ நானும் யார் யாருக்கெல்லாமோ முயற்சி பண்ணேன். உன் நம்பருக்கு அத்தனை தடவை கால் பண்ணியிருக்கேன். ஆ முடியவே இல்லை. வேறு எந்த நம்பர் தெரியும் அந்த நேரத்தில் எனக்கு வேறு யார் நம்பரும் தெரியாது. அவங்களுக்கு என் நம்பர் யார் கொடுத்தாங்க என்னென்னு எனக்கு தெரியாது. எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணாங்க எனக்கு. சும்மா கேள்வியெலாம் கேட்குறதுல அர்த்தமே இல்லை. அது எப்பயோ முடிஞ்ச பிரச்சனை, அது நான் கிடையாதுன்றேன். நான் எதுக்கு அவங்கள பேசணும்? அவங்கள பேசியிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்களே என்கிட்ட, அன்றைக்கி ஃபோன் பண்ணும்போதே சொல்லியிருப்பாங்களே, எதுக்குங்க இந்த மாதிரிலாம் போட்டீங்க அப்படின்ட்டு. ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? சும்மா பழைய பிரச்சனையை அவங்க உட்காந்து நீங்கள் கிளப்பிட்டு இருக்க வேணாம் தீபா, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிறேன்னா ஆ ஏன் போய் கேள அங்கே அண்ணா நல்லவங்களுக்குலாம் வந்து கேள்வி கேட்குறிய, போய் யூகே தமிழன்ட்ட கேளு, யூகேட்ட போய் கேளு, எதுக்குடா நீ அவனோட ஃபோட்டோலாம் போட்டிருக்க அப்படின்னு அங்கே போய் கேளேன். ஆ என்ன உனக்கு நான் எதிரி ஆகிட்டேன்? ஆ, உன்னை பற்றி நான் எதுவுமே பேசவும் கிடையாது. நீ ஏன் கற்பனை பண்ணிட்டு வந்து நீ கேள்வி கேட்குற, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற? ஆ, நீ என்ன கதிரவன் போட்டது எனக்கு தான் போட்ட, நாலாயிரம் வயசுக்கு பதிலாக ஆயிரம் வயசு போகுதுன்னு எனக்கு தான் போட்டிருக்க அப்படின்ட்டு எதுக்கு நான் போடணும் உனக்கு? உனக்கு கம்யூனிட்டி போஸ்ட் போடுற அளவுக்கு உனக்கு எனக்கு என்ன சண்டை வந்துச்சு? ஆ, உனக்கு எனக்கு என்ன சண்டை வந்துச்சுன்னு மட்டும் சொல்லு, சண்டைக்கான காரணத்தை சொல்லு, இல்லை live போட்டு பேசு. நேற்று வந்தேன், டேனியல் கேட்டேன், எனக்கு அவருக்கும் ஒத்து வரல, பிடிக்கல, ஒதுங்கிட்டோம் அப்படின்னா ஒதுங்கிடணும், அவ்வளோதான். அப்புறம் இங்கே உட்காந்துட்டு வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துமா அப்படி தான் கேட்குறேன், என்னை எதுக்கு நீ பிளாக்கில் வச்சுருக்கேன்னு. பிளாக்கில் வச்சுருந்தா இத்தனை கமெண்ட் போட முடியுமா? ஆ, பிளாக்கில் வச்சுருந்தா இத்தனை, உனக்கு யாருக்கு பிடிக்குதோ நீ அவங்க கூட தாராளமாக சேர்ந்து நீ சந்தோஷமாக நீ live கொண்டு போ. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் அதுக்கப்புறம் உன்னை பற்றி எங்கேயாவது நான் பேசிக்கிறேன்னா? ஆ, இல்லை உன்னை பற்றி யார்ட்டையாவது நான் குறை சொல்லியிருக்கிறேன்னா? எதுக்கு தேவையில்லாம? நான் இப்போ நான் இப்போ live போட்டதே நான் ஒன்று வேறு, நான் ஒருத்தனை பேசுகிறக்காக தான் நான் live போட்டு உட்காந்தேன். நான் தான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு எனக்கு முக்கியமே மொட்டை தான், அவனை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவனை பற்றி தான் நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. திருப்பி நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு எனக்கு தான் போட்டிருக்கேன், அவளுக்கு தான் போட்டிருக்கேன், அவனை தான் போட்டேன், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல்? ஆ, இன்னும் உங்களுக்கு நான் தான் கண்டென்ட்டா? ஆ, எல்லாத்துக்கும்? ஆ, உனக்கு எனக்கு இப்போ என்ன தான் பிரச்சனை? உனக்கு எனக்கு என்ன தான் பிரச்சனை? ஆ, நான் உனக்கு நான் உனக்கு நான் சிபி போட்டிருக்கேனா? ஆ, நீ கேட்கணுமா இல்லையா? நீ எதுக்கு எனக்கு சிபி போட்டிருக்க அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? கேட்காம நீ ஏன் ஒன்று நினச்சிக்கிட்டு நீ ஏன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நானா பொறுப்பு? உனக்கு வேண்டியவங்கிட்ட நீ தாராளமாக போ, நீ பேசு, செய்யி. நான் ஒன்றுமே சொல்லலையே, நான் வருத்தமே படலையே. என்ன வருத்தம் உனக்கு? நீ இந்த இடத்துக்கு போகக்கூடாது அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் போடுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? எனக்கு ரைட்ஸே கிடையாது. அதே மாதிரி தான் என்னையும், நான் எங்கே வேணால் போவேன் வருவேன். உன் மனசுக்கு தோணுனதை நீ நீ உன் மனசுக்கு தோணுனதை நீ தான் சரி பண்ணிக்கணும். என்கிட்ட வந்து கேட்டு நீ எனக்கு தானே போட்ட அப்படின்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். உனக்கு நான் போடவே இல்லையே, நீ அப்புறம் எதுக்கு நீ சொல்லிகிட்டு இருக்க எனக்கு தான் நீ போட்ட, எனக்கு தான் நீ போட்ட அப்படின்னு சொல்லி போட்டு நீ கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்க. எனக்கு உனக்கு எதுக்கு போடணும்னு கேட்குறேன், என்ன சண்டைன்னு கேட்குறேன். உனக்கு எனக்கு என்ன சண்டை இருக்கு, என்ன தகராறுன்னு கேட்குறேன். ஆ? உனக்கு அடுத்தவங்க சொல்லி ஏற்றி விட்றாங்கன்னா நீ அவங்ககிட்ட தான் கேள்வி கேட்கணும், அவங்ககிட்ட தான் கேள்வி கேட்கணும். நீ எப்படி சொல்கிற எனக்கு தான் அவன் போட்டிருக்கான் அப்படின்னு நீ எப்படி சொல்கிற அப்படின்ட்டு.
அதை விட்டு போட்டு இங்கே வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? உன்னை பற்றி வெளியில் எங்கேயாவது யார்ட்டையா தப்பாக பேசியிருக்கிறேன்னா சொல்லு. ம், நேற்று கூட உனக்கு நான் வணக்கம் தான் போட்டேன். நீ தான் சொல்லிட்ட டேனிக்கிட்ட எனக்கு அதுக்கும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பேசிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டேன். அதோட விட்டுற வேண்டியதானே. ஆ, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும்? பிடிக்கலன்னு விட்டு ஒதுங்குறாங்கன்னா விட்டுறணும். சும்மா போயிட்டு தேவையில்லாமல் நம்மளை தான் பேசுகிறான், நம்மளை தான் பேசுகிறான், நம்மளை தான் பேசுகிறான்னா என்ன எதுவுமே பண்ணக்கூடாதா? ஆ, நான் தான் சொல்லிட்டேனே, நான் யூகேக்கு தான் எது குறிக்கோள்னு அவனை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், அவனுக்கு தான் நான் சிபி போட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் திருப்பி திருப்பி என்னை தான் பேசுகிறேன், என்னை தான் பேசுகிறேன், என்னை தான் பேசுகிறேன்னு வீணா நீங்களா கற்பனையில் பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அது? ஆ, அடுத்து ஒன்று முட்டாளாக்க பார்க்குறீங்களா நீங்கள்? உங்கள் புத்திசாலித்தனத்தெல்லாம் உங்களை மாதிரி இருக்கிற புத்திசாலிகிட்ட போய் காட்டுங்க, ஓகேவா? என்கிட்டலாம் காட்ட வேண்டாம். சும்மா வந்துட்டு ஒரு தப்புமே பண்ணல, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லு. உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? நீ ஆ என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு? உன்னை பற்றி நான் எங்கே தரக்குறவா பேசியிருக்கேன், யார்கிட்ட பேசியிருக்கேன், எதை பேசியிருக்கேன், ஆதாரம் வந்தால் நீ போட்டுட்டு பேசு. சும்மா உட்காந்து நீங்கள் பேசிட்டு மனுஷனை டென்ஷனை கலப்பாத, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்த மாதம் என் பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ண முடியுமோ உன்னால் நீங்கள் பண்ணுங்க பார்க்கலாம். நான் ஆ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? இழிச்ச வயன் ஏப்ப சாப்பிட்னா என்ன வேணா பேசுவீங்களா அப்படின்னு நினச்சி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா ஆளாளுக்கு? ஆ, நான் தான் சொல்லிட்டேன், உங்களை பற்றி யாருமே பேச நான் பேசுகிறதே கிடையாது. ஆ, நான் யூகே தான் முக்கியம்னு அவனை நினச்சி நான் போட்டுட்ருக்கேன் எல்லாமே. அவன் பண்ணுற கோமலைத்தானே எல்லாத்துக்கும் நான் அவனுக்கு தான் நான் சிபி போட்டுட்ருக்கேன். ஆ, தேவையில்லாமல் வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் நான் தீபான்னு அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஓகேவா? நீ மக்களுக்காக நீ பேசுகிற அப்படின்னா நீ என் பிள்ளை ஃபோட்டோ போட்டதுக்கு நீ ஏற்று குரல் கொடுத்துருக்கணும், எடுத்து ஏற்று நீ வீடியோ போட்டிருக்கணும். உட்காந்துட்டு எல்லா தமிழ் படங்களையும் அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சை கேவலம் கேவலமாக கேட்குற ஆளையெல்லாம் உனக்கு கேட்கறதுக்கு துணிச்சல் இல்லை? ஆ, இல்லை உனக்கு எனக்கு என்ன பகைன்னு கேட்குறேன், சொல்லு பார்ப்போம். உனக்கு எனக்கு என்ன பகை, என்ன பகை நீ முதல்ல அதை சொல்லு பார்ப்போம். நான் உனக்கு தான் போட்டிருக்கேங்கிற ஆதாரத்தை எடுத்து நீ போட்டு பார்ப்போம். ஆ, நானும் சும்மா சரி எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு எவ்வளோ அமைதியாக போக முடியும்? இன்னும் ஒரு கமெண்ட்டு போட்டால் குத்தம், ஆ? ஒரு சிபி போட்டால் குத்தம், ஒரு live போட்டால் குத்தம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு? என்ன வேணும்னு வேணும்னு தூண்டி விட்டு கண்டென்ட் எடுக்கலான்னு பார்க்குறீங்களா? கண்டென்ட்டுக்கு நான் தான் கிடச்சேனா? ஆ, முதல்ல அதை சொல்லு. உனக்கு எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு நீ முதல்ல அதை சொல்லு. உனக்கு எனக்கு என்ன தகராறு இருக்குன்னு கேட்குறேன். உன்னை பற்றி எங்கேயா நான் பேசியிருக்கேன்னா? எனக்கு பிடிக்காத போது நீ தான் உட்காந்து பேசியிருக்க, உன் live ல நீ தான் போட்டு பேசியிருக்க. நான் கூட உன்னை பற்றி பேச கிடையாது, நீ தான் என்னை பேசி. அப்படி பார்த்தா நான் தான் உன் மேலே கோவப்படணும். பேசுகிறத நீ பேசிட்டு கடைசியில் என்னை வந்து கேள்வி கேட்டுட்ருக்க. அவங்க ரஞ்சனியை பற்றி பேசியிருந்தாங்கன்னா அவங்க கேட்கட்டும் என்கிட்ட, இல்லை அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும், இல்லை அவங்க என்ன என்ன போய் பண்ணட்டும். அந்த நேரத்தில் எத்தனை தேசநேசனோட ஃபேக் ஐடி வந்துச்சு தெரியுமா? ஆ? எத்தனை சேனல்ஸ் இவன் ஃபேக் ஐடி வந்துச்சு தெரியுமா? சும்மா வந்துட்டு தேவையில்லாமல் யாரும் யார் யார் யாரையும் பச்சை பச்சை கேளுங்க, கேட்காம போங்க. எனக்கு அது தேவை கிடையாது. ம், நான் இப்போ ஒழுக்கமாக அசிங்கம் இல்லாமல் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் யூகே தமிழன் பற்றி பேசினா உங்களுக்கு எங்கே இதாகுதுன்னு கேட்குறேன். ஆ, ஏன் உனக்காக தான் நானே பேசியிருக்கேன். அவனை அவன் அவனை அசிங்க அசிங்கமா ஆ இப்படிலாம் போட்டுற போட்டிருக்கேடா, நான் நானும் அசிங்க அசிங்கமாக தான் கேட்டிருக்கேன். அப்போல்லாம் உனக்கு வரலையா? ஆ, அப்புறம் உனக்கு நல்லவங்க கெட்டவங்க தெரியல உனக்கு? உன்னை பேசணும்னு நான் ஏற்று கேட்டிருக்கேன், நீ என்னை எதுக்குற இப்போ? ஆ, வாயை மூடிட்டு இருக்கவங்களுக்கு தான் கூட உட்காந்துட்டு நீ இப்போ பேசிகிட்டு இருக்க. அதான் உன்னோட நியாயமா? சொல்லு பாப்பா, அதான் உன்னோட நியாயமா? இதுதான் பழகின பழக்கமா? ஏன் ஈஸ்வர் கூட போய் சேரவே கூடாதா? ஆ, நான் அவங்களுக்காக நான் போய் ஒரு இடத்துல நான் பேசினேன் அப்படின்னா அவங்க எனக்காக பேசுகிறாங்கன்னா சரின்னு விட்டு போகணும். அதுதானே நியாயம். அது எல்லாருக்கும் வரும்ல, அந்த அந்த உணர்வு வருமா வராதா? ஆ, சரி இவர் இவரை நம்ம பேசியிருக்கோம், அவனும் நம்மளை பேசியிருக்கான், இருந்தாலும் நமக்காக அவர் பேசுகிறாருங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் வரும்ல. வந்தால் அவங்க எனக்காக பேசுவாங்க தானே. ஒன்று எந்த இடத்துல நான் தரக்குறைவாக பேசியிருக்கேன், எங்கே போய் நான் தப்பாக சொல்லியிருக்கேன், எந்த இடத்துல உனக்கு நான் சிபி போட்டிருக்கேன், இங்கே ஆதாரம் தான் நீ போடு, உன்னை தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதாரம் தான் நீ போடு. மற்றவங்க சொல்லி பேசி நீ கேட்டு அதுக்கெல்லாம் இங்கே பதில் சொல்கிறதுக்குலாம் நான் தயார் கிடையாது. நீ என்ன வேணாலும் தோண்டிட்டு உன் மனசுக்கு என்ன வேணாலும் தோண்டிட்டு நீ பேசலாம். அப்படி பார்த்தா யார் வேணாலும் எதிரியாக்கலாம். சும்மா இந்த இப்பயே இப்பயே உன்னோட போய் தெரியுது. ஆ, நான் உன்னை பிளாக்கே பண்ணி வைக்கல, அப்புறம் எப்படி நீ பிளாக் பண்ணி நீ சொல் சொல்கிற? அப்போ இதெல்லாம் உன்னோட கற்பனை தானே, வீண் கற்பனை தானே. இப்போ கற்பனையில் என்ன வேணாலும் பேசுவ, அதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படிலாம் கேட்க முடியாது. ஓகேவா? அப்படிலாம் கேட்க முடியாது. நீ கற்பனை பண்ணி பேசுகிறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கின்ற அவசியம் கிடையாது. நான் இப்போ வந்து ஒருத்தனை பேசுறதுக்கு தான், அவனை பேசி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
என்னடா கொடுமை, ஒரு யூடியூப் ஆரம்பித்து நம்ம ச நம்ம விருப்பத்துக்கு ஒரு சிபி போட முடியல, அடுத்தவங்க live ல போய் உட்காந்துட்டு ஒரு கமெண்ட் போட முடியல. ஆ இது என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். நீங்களே எங்கே வேணாலும் போய் சௌரியத்துக்கு நீங்கள் கமெண்ட் போடுவீங்க, செய்வீங்க. ஆ அப்போ நான் எதுக்கு நான் யூடியூப் திறந்தேன்? சரி மக்கள், நான் சொல்ல வந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க என்னமோ நினச்சிட்டு என்ன வேணால் அவங்க பண்ணிட்டு போகட்டும். அதை பற்றிலாம் எனக்கு கவலையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன வருதோ வர்றதை பார்த்துக்கலாம். சும்மா போயிட்டு உட்காந்துட்டு என்ன இதே பொழப்பமே இருக்குது. என்ன பண்ணுனாலும் என்னை தான் பண்ணியிருக்கான், என்னை தான் பண்ணியிருக்கான், என்னை தான் சொல்லியிருக்கான், என்னை தான் பேசியிருக்கான். ஆ அது என்ன அர்த்தம் இது? படிச்சுட்டு தானே அரிய படி படிச்சுட்டு அதை சிந்திக்கிற திறன் வேணாம். படித்தது. ஆ நான் தான் சொல்லிட்டேன், நான் யூகே பற்றி தான் பேசணும், அவனை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். சொல்லியும் திருப்பி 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 என்னை தான் பேசுகிறேன், என்னை தான் பேசுகிறேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தா இது எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன். ஒருத்தன் சொல்லிட்டு ஒதுங்குறானா விடுறதே இல்லையா? திருப்பி திருப்பி கூ கூடி கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஒரு அளவுக்கு தான் பொறுக்க முடியும்னு சொல்லிட்டேன். ஒரு அளவுக்கு தான் நான் பொறுக்க முடியும். தப்பு இருந்தால் கேட்கலாம். ஆ தப்பு இருந்தால் கேட்கணும். தப்பே இல்லாமல் யார் யாரோ சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு ஃபோனில் நீங்கள் பேசிக்கிட்டு நீங்கள் உன்னை தான் சொன்னால் உன்னை தான் சொன்னால் உடனே நம்பிடுறதா? அங்கே கேள்வி கேள, எப்படி அந்த ஆள் அந்த தாத்தா எனக்கு போடுவான், அந்த ஆள் அப்படி போட மாட்டான் அப்படின்னு. உனக்கு வீசு நாலாயிரம் வீசு வருதா, ஆயிரம் வீசு வருது, நீ தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்னா? ஆ உன் live க்கு வந்தால் மூணு நாலு கமெண்ட் போடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உனக்கு எத்தனை வியூஸ் வருது, உனக்கு யார் சூப்பர் சாட்டு போடுறாங்களா இல்லையா, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கா, இப்படி இது எதையுமே நான் கண்டுக்க போகிறதே கிடையாது. நான் கண்டுக்கிட்டதே கிடையாது. ஆ
வரமாட்டானா இங்க?
உனக்கு எத்தனை வியூஸ் வந்தால் என்ன, வராட்டி என்ன, எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு பாப்பா. அதை ஏன் நான் சொல்லணும் உனக்கு? அது எதுக்கு நான் எதுக்கு உனக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டாக போடணும்? ஆ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிற, யோசிக்காமல் வந்து பேசுகிற. ஆ இனி நீயும் கதறோன்னு யார்கிட்ட போட்டா, இனி யாருக்கு போட்டேன் உனக்குன்னு தெரியுமா? ஆ அந்த மணிமணிங்கிற பரதேசி நாயி ஒரு கமெண்ட்டை போட்டான் ஈஸ்வரியை பற்றி. நான் அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி எப்படியா இருந்தாலும் ஈஸ்வரி இதை பார்த்துருக்கோம் அதை பேசும் அப்படின்னு. அதுக்கு தான் நான் அவனுக்கு அந்த கம்யூனிட்டி போஸ்ட் போட்டேன், இனி நீயும் கதறுவா அப்படின்ட்டு. அதே மாதிரி ஈஸ்வரி பிடிச்சி கிழிச்சு விட்டுச்சு. ஆ அதுக்கு ஒரு கமெண்ட்டு போட்டேன், அதுக்கு ஒரு சிபி போட்டேன், அது நீ எனக்கு தான் எனக்கு தான் போட்டிருக்க, நீ எதுக்கு கதறணும் சொல்லு, நீ எதுக்கு கதறணும்னு கேட்குறேன். நான் உன்னை எதுக்கு கதற வைக்கணும்? நீ அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ண நான் உன்னை கதற வைக்கிறதுக்கு? பதில் சொல்லு பார்ப்போம். இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லு பார்ப்போம். நான் எதுக்கு உன்னை கதற வைக்கணும்? நீ ஏன் கதறணும்? கதற அளவுக்கு இங்கே என்ன நடந்துச்சு உனக்கு எனக்கும்? ஆ அப்புறம் டேய் இந்த மணிமணி உனக்காக தான் நான் live போட வந்தேன். நீ நீ நல்லா வந்தால் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இன்னொன்று என்ன தெரியுமா, நடிக்கிறது. நீ உட்காந்துட்டு எனக்கு ஏ தேமவன்னு சொல்லி நீ ஒரு கமெண்ட் போட்டிருக்கியே, நல்ல குடும்பத்தில் பிறந்தவனோட நீ, நல்ல நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் வாயில அந்த வார்த்தை வருமாடா? அந்த கெட்ட வார்த்தை எழுத தோணுமாடா? அப்போ நீ இப்போ நான் நானே தேமகன்னா அப்போ நீ எப்பேற்பட்ட தேமகனாக இருப்ப நினச்சி பாரு. என்னை தேமகன் நீ சொல்கிற, ஆனால் இல்லை நல்லவன் நல்லவன் பேர் வாங்குற. ஆனால் என்னை தேமகன் போடுற அளவுக்கு அப்போ நீ எப்பேற்பட்ட தேமகனாக இருப்ப? எப்பேற்பட்ட தேமகனாக இருந்திருந்தா என்னை போய் நீ தேமகன்னு சொல்லி சொல்லுவ நீ. ம் சொல்கிறா, நீலாம் நல்லவனாடா, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனா நீ? இன்னும் எத்தனை காலத்துக்கடா ஏற்றி விடுவீங்க? ஏற்றி விடுங்கடா, எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஏற்றி விடுங்க. ஏன்னா உங்கள் சொல் பேச்செல்லாம் கேட்கும்போது அப்புறம் நீங்கள் ஏற்றினே விட்டாகணும். ஏற்றி விடுங்க. ஏன்னா எனக்கு எந்த பாவமும் வந்து சேராது, சத்தியமாக எனக்கு எந்த பாவமும் வந்து சேரவே சேராது. ஓகேவா? ஆ இவ்வளோ பேசுகிற எல்லாருமே தைரியமாக இப்போ கேள்வி கேளுங்களேன். ஆ அவன் குடும்பத்தை ஒழுக்கங்கட்டம் குடும்பம் நீ சொன்னியா, சொன்னதுக்கப்புறம் தான் அவன் போட்டார் அப்படின்ட்டு ஒரு ஆளுக்கு தைரியம் இருக்கா? நெஞ்சில் உரம் இருக்கா அதை கேட்குறதுக்கு? ஆ அந்த லைவை பப்ளிக் பண்ண சொல்லுங்கடா. அந்த லைவுக்கு அப்புறம் தான்டா நான் எல்லா கம்யூனிட்டி போட்டு போஸ்ட்டும் போட்டிருப்பேன். அந்த லைவ் எடுத்து வெளியில் விட சொல்லுங்கடா. வெளியில் விட சொல்லி அந்த லைவை க கேளுங்க. நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை செருப்பு கழட்டி அடிக்கணும். நான் இருக்கிற இடம் நான் சொல்கிறேன், என் வீட்டுக்கு வாங்க. என்னை செருப்பு கழட்டி அடிக்கணுமா, எதை கொண்டு அடிக்கணும், இல்லை எந்த ஸ்டேஷன் நானே வர்றேன், நானே வந்து ஆமாங்க நான் பண்ணியிருக்கேன் நானே சொல்கிறேன். ஆ அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். அது எப்படி ஒரே ஆளே வேணும்னே கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பானா? யோசிக்கவே தெரியாது உங்களுக்கு. ஆ தைரியம் இருந்தால் போய் கேள்வி கேளுங்க. நாங்கள் யாராவது ஒரு ஆம்பளை, ஒரு நியாயமாக இருக்கிற பொம்பளை கேள்வி கேளுங்க. இப்போவும் சொல்கிறேன், தெய்வத்துக்கு மேலே ஆணையாக சொல்கிறேன், என்னை என் குடும்பம் ஒழுக்கம் கெட்ட குடும்பம்னு பேச்சு வந்ததுனால மட்டும்தான் அடுத்தடுத்து நான் சிபி போட்டேன். அது உண்மையில நாங்கள் போய் கேட்க சும்மா உட்காந்து கத்திட்டுலாம் இருக்கக்கூடாது. ஆ ஒரு சிரிச்சா சிரிச்சு சிபி போட்டால் குத்தம், ஆ எது போட்டாலும் குத்தம்னா என்னடா பண்ண முடியும்? யோசிக்க மாட்டீங்க. ஆ சரி அப்படி தான் உனக்கு தான் போடுறான் அப்படின்னு நீ எதுக்கு வந்து பார்க்கணுன்னு கேட்குறேன். எதுக்கு பார்க்கணும்? உனக்கு அதை பார்த்தா மனசு வலிக்குதான் கத்துற செய்கிற, எதுக்கு வந்து பார்க்கணும்? நான் தான் சொல்லிட்டேன், நான் உங்களை பற்றிலாம் பேசுகிறேன், எனக்கு நேரம் இல்லை, நான் யூகே தமிழனை பற்றி தான் பேச போகிறேன், அவனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆ அப்புறம் திருப்பி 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 வந்து என்னை பேசிகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்னு கேட்குறேன். இது யார் நினச்சாலும் நான் யூடியூப் விட்டுலாம் நான் போக மாட்டேன். ஓக் ஓகேவா? அதே மாதிரி கதறவும் மாட்டேன். ஏன்னா என் பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சுச்சுன்னா யார் என்ன பண்ணாலும் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஒரு வருஷம் இல்லை, நூறு வருஷம் ஜெயிலில் போட்டாலும் சரி, என் உயிர் இருக்கிற வரைக்கும் போட்டாலும் கவலையே பட மாட்டேன். நான் நான் கவலையே பட மாட்டேன். நான் எதுக்கு கவலை பண்ணணும்? நான் ஆ எத்தனை நாள் எத்தனை பொழுது தேனா பயல தேனா பயல தேனா பயல என் பிள்ளை விவாகரத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு மனசு வலிக்கலை? ஆ எத்தனை நீங்கள் எல்லாம் live போய் எடுத்து போய் பாருங்கள். ஏன் live கேவலமாக இருக்கா, இல்லை என்னை பேசுகிறவங்க லைவ்லாம் கேவலமாக இருக்கா? ஆ எந்த ஐடி வந்தாலும் அது நான் தான். ஆ அது எந்த ஐடி வந்தாலும் ஃபேக் ஐடி வந்தாலும் நான் தான் நான் தான் அப்படி பேசும்போதெல்லாம் நீங்கள்லாம் எங்கே போனீங்க? அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆ இந்த மை இந்த மயிராண்டிலாம் இவன் எல்லா லைவ்லையும் போய் போய் பேசுகிறான்னு இந்த ஓனாண்டியெல்லாம் ஒரு ஆளுக்காவது கேட்க தோணுச்சா? யோ ஏன் திருப்பி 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 அந்த ஆளை பற்றி பேசிகிட்டு இருக்க? இப்போ அந்த ஆளை பற்றி பேசினா எத்தனை நாள் ஆச்சு? ஆ அவன் சும்மா இருக்கானா? எல்லா லைவ்லையும் போய் உட்காந்து என்னை குடிக்காரங்கிறேன், மொண்டாட்டி ஓடி போயிட்டாங்கிறான். அவனுக்கு தெரியுமா அந்த உண்மையெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆ நான் குடிக்கிறேன்னா, நான் வேலை செய்கிறேன்னா, இல்லை என் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலும் இருக்காளான்னு ஏதாவது யாராவது ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருப்பீங்களா? கேள்வி கேட்டிருந்தா ஒரு நாலஞ்சு லைவில் கேள்வி கேட்டிருந்தா அவன் அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருப்பானா? ஆ கமெண்ட் போட்டிருப்பான். நான் எங்கே வேணால் சந்திக்க தயார். நீ எங்கே வேணால் போய் கேஸை கொடு, நீ எந்த இடத்துக்கு போனாலும் சரி நான் வருவேன், உறுதியாக நான் வருவேன். வந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லி அந்த live நான் எடுக்க சொல்லுவேன். அந்த live எடுக்க சொல்லி நல்லா சார் பார்த்துக்குங்க, யார் முத முதல்ல உனக்கு எனக்கு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து உண்மை, அதை நான் அவர்கிட்ட வந்து நியாயம் கேட்டுக்கிறேன். நீ எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறியோ அங்கே நியாயம் கேட்டுக்கிறேன். சார் இதில் ஏதாவது தப்பு இருக்கா பாருங்கள், நான் வந்து பிடிச்சிருந்ததுனால தான் அந்த இதுக்கு இது போட்டேன் அப்படின்னு நான் பேசிக்கிறேன். நான் பேசிக்கிறேன், எந்த ஸ்டேஷனும் நான் பேசிக்கிறேன். அந்த லைவை நான் வெளியில் கொண்டு வருவேன். எப்படியா இருந்தாலும் அந்த லைவை கொண்டு வந்துட்டு யார் பக்கம் நியாயம் இருக்குங்கன்னு நான் கேட்பேன். பேசுவோம், எங்கே வேணாலும் போய் பேசுவோம். நீ கொடு. நான் போய் வந்து கேட்குற ஒரே கேள்வி தான், எனக்கு அந்த live வெளியில் வரணும். என் குடும்பத்தை மானங்கெட்ட குடும்பம்னு சொன்ன live எனக்கு வெளியில் வரணும். அந்த live வெளியில் வந்ததுக்கப்புறம் யார் பேசியிருக்கா, அதுக்கப்புறம் இவன் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டானா, இல்லை அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கானா அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் புரியும். கேளுங்களேன் தைரியமாக. அந்த live எடுத்து வெளியில் விட சொல்லுங்கள். வெளியில் விட்டு அந்த லைவை நீங்கள் கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் அவன் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கானா இல்லை அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கானா அப்படின்னு நான் ஏன் எல்லா பக்கமும் கேட்கணும். அதுதான் நல்லவங்களுக்கு அழகு. சும்மா ஒரு சைடே இவ்வளோ எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் பேசக்கூடாது.
நான் ஈஸ்வரிக்காக நியாயம் கேட்டேன், அதனால அந்த பிள்ளை எனக்காக சப்போர்ட்டுக்கு இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன தவறு? இதில் உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு கேட்குறேன். ஏன் ஈஸ்வரி கூட நான் சேரவே கூடாதா? ஈஸ்வரி அவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுகிறானே, எல்லாருமே நீங்கள் எல்லாமே ஈஸ்வரி மேலே இவ்வளோ பாசம் காட்டினேன்னு சொல்கிறீங்களே, ஒரு நாள் நீங்கள் உங்களால் கேட்க முடிஞ்சதா? அவனை ஏற்று அவனை ஏற்று ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு வேளை கேட்க முடிஞ்சதா? அப்புறம் என்ன பாசம் காட்டுறீங்க நீங்கள்லாம்? என்ன பாசம்? வெறும் வெட்டி பாசமா? சரி மக்களே, நான் அவ்வளோதான், நான் கிளம்பு நான் கிளம்பணும். என்ன சரி சரி பாப்பாத்தியம்மா, சாப்பிட்டீங்களா? ஆ சரி, நான் கிளம்புறேன். ஆ ஓகேவா? நம்ம மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, சும்மா வந்துட்டு தேவையில்லாமல் கேள்வி கேட்டு. நீ எப்படி வேணால் கேட்டுப்போ, உன் வாய், நீ பச்சையாக கேட்டாலும் சரி சிவப்பாக கேட்டாலும் சரி கேட்டுட்டு போ, அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நீயும் புரிஞ்சுக்குவ. என்ன புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கலன்னா விடு, நீ பேசிட்டு போ. பழசை மறந்துடாத, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.